சென்னையில் ரவுடி மீது புகார் கொடுத்த இரண்டு பெண்கள் உட்பட மூவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பலமுறை புகார் அளித்தும் காவல்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட பெண்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை நீலாம் பாஷா தர்கா தெருவை சேர்ந்த பிரபல ரவுடியான கலீல் ரகுமான் பொது மக்களுக்கு இடையூறாக இருந்துள்ளார். இதுகுறித்து டி ஃபைவ் காவல் நிலைய ஆய்வாளர் பாண்டியனிடம் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மாறாக போலீசார் தங்களையே மிரட்டுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் ஆத்திரமடைந்த கலீல் ரஹ்மான் ஆட்களை ரவி இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேரை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது.
இன்னைக்கு தான் ஸ்டேஷன்லேருந்து வந்தான் சார் கலீல். வந்து ஒரு பத்து பேருக்கு பிளான் பண்ணி கந்தாண்ட உட்கார வச்சிட்டான். அந்த பொம்பு இருக்குல்ல, தண்ணி அடிக்கிறாங்களே, அந்த இடத்துல உட்கார வச்சிட்டான். உட்கார வச்சுட்டு பிளான் பண்ணின்னு இருக்கான். நம்ம நாலு பேர் போயிட்டு வரும்போது பச்சை பச்சையாக திட்டினான். அன்சரான்ட்டு என் ஃப்ரெண்டு என்ன பண்ணார், யாராடா திட்டுறேன்ட்டு கேட்டாங்க. கேட்ட உடனே எல்லாம் கூட இருந்த பசங்க எல்லாமே சேர்ந்து அடிச்சிட்டாங்க சார். அதுதான், அது ரெண்டு வார்த்தை தான். அந்த ரெண்டு வார்த்தைத்தில் இவ்வளோ பெரிய கலவரம் ஆகி போச்சு. சின்ன சின்ன பசங்களை துஷ் பண்ணின்னு இருக்கிறான் ஏரியாவில். பிரச்சனை வர காரணமே கலீல் தான்.
டி ஃபைவ் மெரினா இன்ஸ்பெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் சார். இன்ஸ்பெக்டர் பேர் வந்து பாண்டி. அவர் பாண்டி சார் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, நீங்கள் ஸ்டெப் எடுங்க சார், ஸ்டெப் எடுத்து நீங்கள் நல்லா நல்ல முறையில் யாருக்கும் பாதிப்பெல்லாம் நடவடிக்கை எடுங்க சார்ன்னு சொல்லி இப்போது இந்த நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்லி இது வரைக்கும் வலிச்சு அடிச்சுக்கிட்டே இருந்தார். இதே தான் மூணு மாசமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி மூணு பேரை போட்டு அடித்து, இவரை போட்டு மண்டையில் உருத்து கட்டியால் அடித்து, ஒரு ஒரு லேடியை போட்டு அடித்து ரெண்டு பேர் இன்னும் அட்மிட் ஆகியிருக்காங்க.
மூணு பேர் இல்லை, அஞ்சு பேர், அஞ்சு பேர் அடிச்சிருக்கான்.
இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருந்தால் எங்களுக்கு என்ன சார் நியாயம்?
தாக்குதலில் படுகாயமடைந்த மூவரும் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.